உட்காருவோம், தலையை தாழ்த்தி ஜெபிப்போம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் யாவருடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. ஆமென். மத்தேயு 28வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிப்போம். மத்தேயு 28:19.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி, பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களையும் நான் உங்களுடைய உடனே இருக்கிறேன் என்றார். ஆமென்.
இந்த நாளின் தியானத்திற்காக தென்னிந்திய திருச்சபையின்படி கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு Cost of Discipleship, சீடத்துவத்தின் விலைக்கிரயம் அல்லது சீடத்துவத்தின் மதிப்பு, சீடத்துவத்தின் கிரயம் என்ன என்பதை குறித்ததான விளக்கத்தை நாம் இந்த நாளிலே தியானிக்க இருக்கிறோம். வாசிக்கிற வசனத்திலே, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் கிறிஸ்தவராக்கி, அப்படிதானே போட்டிருக்குது? கிறிஸ்தவராக்கி போட்டிருக்குதா, சீசராக்கின்னு போட்டிருக்குதா?
சீஷராகி.
சீசராக்கி. அப்படியா என்றால் கிறிஸ்தவர்கள் ஆக இருப்பதை விட சீசராக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கிறார், நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அப்படியானால் சீசராக வேண்டும் என்றால் சீடர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு தலைவன் எப்படி இருக்கிறானோ அதே போல, ஒரு குரு எப்படி இருக்கிறாரோ அதே போல சீடரும் காணப்பட வேண்டும். ஆண்டவர் எப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு இருந்தாரோ அவரை போல நம்ம அவரை பின்பற்றுகிற சீடர்களாக நாமும் இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படியானால் சீடத்துவம் என்றால் என்ன? சீடர்களுக்கு பணி என்ன? மார்க்கு 10:45 அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் அநேகரை மீட்கும் பொருளாக தன்னுடைய ஜீவனை கொடுக்க வந்தார். அப்படியானால் சீடர்களாக நாமும் நம்ம ஜீவனை இழக்க கொடுப்பது கூட தயாராக இருக்க வேண்டும். மாத்திரமல்ல, லூக்கா 14:27 தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சிஷ்யனாய் இருக்க மாட்டான் என்று வாசிக்கிறோம். அப்படியானால் நாம் சிலுவையை சுமந்து கொண்டு ஆண்டவருக்கு பின் செல்ல வேண்டும். ஆண்டவர் காட்டிய வழிகளில் பின் செல்ல வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவன் அவன் சிலுவையை எடுத்துக்கொண்டு ஆண்டவரை பின்பற்றவில்லை என்றால் அவன் ஆண்டவருக்கு சீசனாக இருக்க மாட்டான். அப்படியானால் நாம் மாத்திரமல்ல, மத்தேயு 28:19 வாசித்தது போல, நீங்கள் எல்லோரும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீசராக்கி, அதாவது ஆண்டவருக்காக நாம் ஊழியத்தை செய்ய வேண்டும். இதுதான் உண்மையான சீடத்துவம் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்மிடம் எதிர்பார்க்கிற சீடத்துவத்தின் குணாதிசயங்கள் நம்மை விலைக்கிரயமாக மீட்டுக்கொண்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த சீடத்துவத்தின் காரியங்கள் இதுதான். நமக்காக அவர் நம்மை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனையே கொடுத்து நம்மை சீசராகி இருக்கிறார். அப்படியானால் நாம் அவருக்கு எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும், ஆண்டவருக்கு சீடராக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளிலே நாம் தியானிக்கப் போகிறோம். மார்க் 10:43 உங்களில் எவனாகிலும் பெரியவனாக இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாக இருக்க கடவன் என்று வாசிக்கிறோம். அப்படியானால் முதலாவதாக சீடத்துவம் என்பது அதிகாரத்தை தேடுவதல்ல, பணிவிடைக்காரனாக இருப்பது. ஒரு சீடன் என்பவன் நான் தான் தலைவன் அல்லது நான் தான் பெரிய ஆள் என்று அதிகாரத்தை காண்பிக்காமல் அவன் பணிவிடைக்காரனாக இருக்க கடவன். இதை ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிற குணங்களில் ஒன்று. இந்த குணமானது ஆண்டவர் தேர்ந்தெடுத்த 12 சீடர்களில் கூட அந்த குணம் இல்லாமல் இருந்தது. அதில் ஒருவன் என்ன சொல்கிறான், நான் வலப்பக்கத்தையும் ஒருவன் நான் இடப்பக்கத்திலும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவரிடம் கேட்கிறான். இயேசுவோடு இருந்தால் பெரிய பெரிய பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்த சீடர்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார், நீங்கள் பணிவிடைக்காரராயும் ஊழியக்காரராயும் இருங்கள் என்று சொல்கிறார். மார்க் 10ஆம் அதிகாரம் 43, 44 வசனங்களின் சுருக்கத்திலே இயேசு சீடத்துவம் என்பது பணிவிடைக்காரனாகவும் ஊழியக்காரனுமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஒரு அதிகாரியாக அல்ல, அதிகாரம் பண்ணுகிறவர்களாக அல்ல, ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவர்களாகவும் அநேகருக்கு பணிவிடைக்காரராகவும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதை சொன்ன ஆண்டவர் அவர் அது ரோல் மாடலாக அதை செய்து காட்டுகிறார். கடைசி ராபோஜன பந்தியிலே ஆண்டவர் அவர்தான் ஒரு தலைவராக இருந்தாலும் கூட அதிகாரத்தை விரும்பாமல் 12 சீடர்களின் கால்களை கழுவி அவர்களை அந்த பணிவிடை செய்தார். இது ஒரு அடிமையின் வேலை. ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார், ஒரு பணிவிடைக்காரனை போல இடுப்பில் துண்டை கட்டி கொண்டு அனைத்து சீடர்களுடைய கால்களை கழுவினார். இப்படிப்பட்ட பணிவிடை செய்யக்கூடிய ஊழியத்தை தான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நூற்றுக்கு அதிபதி ஒரு பெரிய அதிகாரியாக இருந்தான். அவனுக்கு கீழே 100 சேவகர்கள் இருந்தார்கள். ஆனாலும் அவன் என்ன பண்ணினான், தன்னுடைய வேலைக்காரனுக்காக ஆண்டவரிடத்தில் ஓடி வந்தான். அவன் ஒரு அதிபதி என்பதையே மறந்து, தன் அதிகாரத்தையெல்லாம் மறந்து ஆண்டவரிடத்தில் தன்னுடைய வேலைக்காரனுக்காக வந்து இறங்கி நின்றான். அப்படிப்பட்ட பணிவிடையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். காமராஜர் வாழ்ந்த காலத்திலே அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது ஒரு முறை சென்னை பட்டணத்திலே காரில் சென்று கொண்டிருக்கும் போது அங்கே பயங்கரமான டிராஃபிக் ஜாம் இருந்ததா. அப்பொழுது காமராஜர் வேகமாக இறங்கி நின்று அவர் கூட்டத்துக்குள்ளே போய் அந்த டிராஃபிக் எல்லாம் கிளியர் பண்ணார். ஒரு சீஃப் மினிஸ்டர், அவர் கீழே தமிழ்நாடு ஃபுல்லாகவே கண்ட்ரோலில் இருக்குது, இருந்தாலும் அவர் பணிவிடையை செய்தார் என்று நாம் வாசிக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட பணிவிடையை ஆண்டவர் சீடர்களாய் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நாம் இறைவன் நம்மை அதிகாரியால பணிவிடைக்காரனாக இருப்பதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட பணிவிடையை செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? ஆண்டவரின் சீடர்கள் என்று சொல்லுகிற நாம், ஆண்டவரை பின்பற்றுகிற நாம் இப்படிப்பட்ட பணிவிடை செய்ய தயாராக இருக்கிறோமா என்பதை நாம் ஒரு முறை கூட சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, சீடத்துவம் என்பது முதன்மையான இடத்தை தேடுவதல்ல. எங்கே போனாலும் எனக்கு ஃபஸ்ட்டு முதல் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதல்ல. கடையவனாக இருப்பது, கடைசி ஆளாக இருப்பது. எங்கே சென்றாலும் எனக்கு முதல் வரிசையில் சீட்டு வேணும், இல்லை எனக்கு முதல் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அல்ல. மார்க் 9:35 வாசிப்போம். மார்க் 9ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம்.
அப்பொழுது அவர் உட்கார்ந்து 12 அழைத்து, எவனாயினும் முதல்வனாக இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் கடையாய் இருக்க கடவன், எல்லாருக்கும் ஊழியம் செய்ய இருக்கிறவனாய் இருக்க கடவன் என்று சொல்லி ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அதை அவர் நடுவில் நிறுத்தி அதை அழைத்துக் கொண்டு, இப்படி சிறு பிள்ளைகளே ஒன்றை என் நாமத்தினாலே ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அல்ல, என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான் என்றார்.
இயேசு உட்கார்ந்து 12 அழைத்து, எவனாகில் முதல்வனாக இருக்க விரும்பினால் அவன் எல்லோருக்கும் கடையவனாகவும் எல்லாருக்கும் ஊழியக்காரனாக இருக்க கடவன் என்று ஆண்டவர் சொல்கிறார். கடையவன் என்றால் கடைசி மனிதன் அல்லது கடைசி வரிசையில் உட்காரக்கூடிய மனிதன். நாம் 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். சாமுவேல் பலி செலுத்துவதற்காக தாவீதுடைய தகப்பனார் ஈசாயின் வீட்டிற்கு வருகிறார். அப்பொழுது வந்த இடத்திலே அவர் பலி செலுத்துவதற்காக அவர்களுடைய பிள்ளைகளையெல்லாம் வரிசையில் வர சொல்கிறார். 7 பிள்ளைகளும் வரிசையாக வருகிறார்கள். ஆண்டவர் அதை அவர்களில் யாரையுமே செலக்ட் செய்யவில்லை. அப்பொழுது சாமுவேல் கேட்கிறார், உனக்கு வேறே குமாரர்கள் உண்டா என்று கேட்கிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், ஈசாய் சொல்கிறார், எனக்கு ஒரு குமாரன் கடைசி உண்டு, அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான், அவன் வீட்டில் இல்லை, அவன்தான் கடைசி மனிதன். அப்பொழுது அவனை வர சொல்லுங்கள் என்று சாமுவேல் சொல்கிறார். கடைசியாக 8வதாக இருந்த தாவீது அங்கே உள்ளே வரும்போது அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். எந்த மனிதத்திலே ஒரு வீட்டிலே 8 ஆண் பிள்ளைகள் இருக்கும்போது ஒருவனை மாத்திரம் என்ன பண்ணுறாங்க, கடைசி பையனை ஆடுகளை மேய்க்க அவன் தோட்டத்தில் இருக்கிறான், காட்டுக்குள்ளே இருக்கிறான். அவன் சிறியவனாக காணப்பட்டான். அவனை ஒதுக்குகிறார்கள். அவன் கடைசியாக அவனை எந்த ஒரு பலி விருந்து கூட அவனை அவர்கள் அழைக்கவில்லை. சாமுவேல் வருகிறார் என்று ஈசாய்க்கு தெரியும். 7 பிள்ளைகளை அழைத்தவர் 8வது பிள்ளையாகிய தாவீதை கூட அங்கே அழைக்கவில்லை. சாமுவேல் சொன்ன பிறகுதான் அங்கே அழைக்கிறார். 8வதாக இருந்த சாமுவேல் தான் அங்கு உயர்த்தப்பட்டான். கடையவனாக இருந்த கடைசிக்காரனாக இருந்த அவனைத்தான் இஸ்ரவேல் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார். அப்படிப்பட்ட கடைசியாக இருக்கக்கூடிய அந்த குணத்தை எல்லாரையும் முன்னேற்றிவிட்டு கடையவனாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சீடத்துவம் என்பது முதன்மையான இடத்தை தேடுவதில்லை, கடைசி இடத்தை கூட ஏற்றுக்கொள்வதாகும். வரிசையில் உட்காரும்போது அல்லது ஆலயத்திற்குள் உட்காரும்போது எனக்கு முதல் வரிசையிலே முதல் சீட் வேணும், என்னுடைய பர்மனன்ட் சீட் என்று சொல்வதே இல்லை அல்ல. வருகிறவர்களெல்லாம் உள்ளே அனுப்பிவிட்டு எல்லாரும் அமர செய்துவிட்டு கடைசியில் உட்காருவதுதான் உண்மையான சீடத்துவம். இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். முதலாவதாக அதிகாரத்தை அல்ல, பணிவிடை எதிர்பார்க்கிறார். ரெண்டாவதாக முதல்வனாய் இருப்பதல்ல, கடையவனாய் இருப்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மூன்றாவதாக பெரியவனாக இருப்பதை விட குழந்தையாக இருப்பதை ஆண்டவர் விரும்புகிறார். மார்க் 9:35 முதல் 37 வரை உள்ள வசனங்களிலே பெரியவனாக இருக்க வேண்டுமென்றால் அவர் சிறு பிள்ளையைப் போல மாற வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த சிறு குழந்தைகளைப் போல இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஏன் கூறுகிறார் என்றால், சிறு பிள்ளைகளிடையே சில குணங்கள் காணப்படுகிறது. சிறு குழந்தைகள் என்பவர்கள் ஈகோ இல்லாதவர்கள், சிறு குழந்தைகள் என்பவர்கள் பிரித்து பார்க்க தெரியாதவர்கள், சிறு குழந்தைகள் பெருமை இல்லாதவர்கள், அவர்கள் தாழ்மையானவர்கள், சிறு குழந்தைகள் எளிமையானவர்கள், சிறு குழந்தைகள் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். சிறு குழந்தைகள் என்பது அழுது கொண்டிருந்தால் கூட உடனடியாக அழுகை நிறுத்திவிட்டு சட்டென மாறக்கூடியவர்கள். சிறு குழந்தைகள் அன்பாக இருக்கக்கூடியவர்கள். குறிப்பாக கூறினால் சிறு பிள்ளைகள் என்பவர்கள் ஆண்டவரை போல குணம் உடையவர்கள். இயேசு எப்படி ஈகோ இல்லாமல் மற்றவர்களை பிரித்து பார்க்காமல் இருந்தாரோ அதே போல சிறு குழந்தைகள் இப்படிப்பட்ட குணங்களை எல்லாம் உடையவர்கள். அதனால்தான் ஆண்டவர் நீங்கள் பெரியவனாக இருக்க வேண்டும் என்றால், முதன்மையானவனாக இருக்க வேண்டும் என்றால், சீடனாக இருக்க வேண்டும் என்றால் சிறு குழந்தையைப் போல என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சிறு குழந்தையைப் போல மாற வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாகமான் வீட்டிலே அடிமையாய் கொல்லப்பட்ட அந்த சிறுமி தன்னுடைய எதிரியான நாகமான் நோயிலே காணப்படும் பொழுது அவன் குணமடைவதற்கான வழியை காண்பிக்கிறான். ஒருவேளை அந்த சிறுமி பெரிய பெண்ணாக இருந்தால் ஒருவேளை சொல்லியிருப்பாளோ என்னமோ தெரியாது. ஆனால் அவர் சிறுமி என்பதால் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு தன்னை அடிமைப்படுத்தி கொண்டு அடிமை வேலை வாங்குகிறவன் என்று எதிர்பார்க்க சொல்லாமல் நினைக்காமல் அந்த நாகமானுக்கு உதவி செய்கிறார். மாத்திரமல்ல, 5 அப்பம் 2 மீனை கொடுத்த அந்த சிறுவன் தன் முகம் தெரியாத, யாருக்கு அதை கொடுக்க போகிறேன் என்று தெரியாமல் என்ன பண்ணுகிறான், தன்னுடைய தனக்கென கொடுக்கப்பட்ட அந்த உணவை கொடுக்கிறான். அதனால தான் அங்கே மிகப்பெரிய அற்புதம் நடைபெற்றது. அப்படிப்பட்ட, ஏனென்றால் அவன் ஒரு சிறுவன், அப்படிப்பட்ட குணங்கள் அந்த சிறு பிள்ளையைப் போல மாற வேண்டும் என்றால் நாம் சிறு பிள்ளையாக மாறுவதல்ல, சிறு பிள்ளையிலும் காணப்படுகிற குணங்களை உடையவர்களாக இருந்தால் நாம் உண்மையான சீடர்களாக இருப்போம். மாத்திரமல்ல, கிறிஸ்தவர் என்ற பெயரை பெற்ற நாம் கிறிஸ்துவை போல இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். கிறிஸ்துவை போல அவர் சென்று நடந்த வழிகளைப் போல நாமும் வழி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். மகாவீரர் அலெக்சாண்டரை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஒரு முறை ஒரு வீரனை அலெக்சாண்டர் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி அவனுடைய அதிகாரிகள் ராஜாவிடத்தில் சொல்கிறார்கள், இந்த வீரன் எல்லாருக்கும் பயப்படுகிறான், எல்லா விஷயத்துக்கும் பயப்படுகிறான், ஒரு போர் என்றால் பயப்படுகிறான், ஒரு சண்டை என்றால் பயப்படுகிறான், இருட்டுக்கு பயப்படுகிறான், ஒரு கத்தி எடுக்கிறதுக்கே பயப்படுறான் என்று சொன்னபோது அவன் ராஜா என்ன பண்ணுகிறான், அந்த வீரனை பார்த்து உன் பெயர் என்ன என்று கேட்கிறான். அவன் மெதுவாக தன்னுடைய பெயரை சொல்கிறான். ராஜாவுக்கு கேட்கவில்லை. மீண்டும் சத்தமாக சொல் என்று அதிகாரத்தோடு கேட்கிறார். அப்பொழுது அவன் சொல்வது கேட்கவில்லை. மூன்றாவது முறையாக கோபத்தோடு உன் பேர் என்ன என்று கேட்கும்போது அவன் அலெக்சாண்டர் என்றான். உடனே ராஜாவுக்கு கோபம் வந்தது. என்னுடைய பெயரை கொண்ட நீ என்னை போல் இருக்க வேண்டும், அதே போல நீ அதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள் என்று அவனை எச்சரித்து அனுப்பினார். இது வரலாறு. அப்படிப்பட்ட ராஜா, உலகத்தின் ராஜாவே தன்னை போல இருக்க வேண்டும் என்று, தன்னுடைய வீரர்கள் இருக்க வேண்டும் என்று விரும்பும்போது, இவ்வுலகத்தை படைத்த ஆண்டவர் அவருடைய குணாதிசயங்களை கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில் எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. அது ஆண்டவர் பேரை கொண்ட நாம் ஆண்டவரை பிரதிபலிப்பிக்க வேண்டும். ஆண்டவரை பிரதிபலிக்காமல் இருப்பதுதான் அநேகருடைய காரியமாக இருக்கிறது. ஆண்டவருடைய திட்டத்தையும் ஆண்டவர் சிந்தனையை வெளிக்காட்டக்கூடிய கண்ணாடிகளாய் நாம் காணப்பட வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் ஆண்டவரிடம் காணப்பட்ட அந்த குணங்களை நம்மிடம் காணப்பட வேண்டும். வாத்து தண்ணீரில் நீந்தும் போது, தண்ணிக்குள்ளே போகும்போது அதனோட உடம்பில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட ஒட்டாதாம். காரணம், அது அதன் வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு விதமான பிசினை அது உடல் முழுவதும் தேய்த்து கொள்ளுமாம். அப்பொழுது தண்ணீர் அது மேலே ஒட்டவே ஒட்டாதாம். அதே போல் நாம் இந்த உலகத்திற்குள்ளாக வாழ்ந்தாலும் இந்த உலகத்தின் ஆசாபாசங்களில் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய குணங்களை நாம் வைத்திருந்தால் மாத்திரமே நாம் இந்த உலகத்தின் ஆசாபாசங்களிலோ உலகத்தின் இச்சைகளிலோ சிக்காமல் நாம் இருக்க முடியும். எத்தனை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அடுத்ததாக ஊழியத்தை நாம் செய்யக்கூடிய ஊழியம் குற்றப்படாத இருக்க வேண்டும். ஊழியத்தை நாம் குற்றப்படுத்தாதபடி காணப்பட வேண்டும். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியராக விளங்க பண்ணுகிறோம் என்று வாசிக்கிறோம். ஆண்டவரை பிரதிபலிக்க கூடிய நாம் நம் மூலமாக ஊழியம் குற்றப்படாதிருக்க வேண்டும். ஊழியம் என்றால் என்ன? ஆண்டவருடைய அருட்செய்தியை கொடுப்பது ஊழியம் அல்ல. அது மாத்திரமல்ல, அதுவும் ஒரு ஊழியம், அதுவும் ஒரு ஊழியம். அது மட்டுமே ஊழியம் அல்ல, அநேக ஊழியங்கள் இருக்கிறது. ஆண்டவருடைய பணி என்றால் என்ன? கல்வி பணி இருக்கிறது, மருத்துவ பணி இருக்கிறது, உடல் சரியில்லாமல் வீட்டில் தங்கியிருக்கிறவர்களை போய் விசாரிப்பது ஒரு ஆண்டவர் விரும்புகிற பணி, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது ஆண்டவருடைய பணி. இப்படிப்பட்ட பணிகளை செய்ய வேண்டியது நம்முடைய சீடர்களாகிய நம்முடைய கடமை. ஆண்டவர் வியாதியஸ்தர்களை தேடி சுகமாக்கினார், அவரை தேடி வந்தவர்களை சுகப்படுத்தினார், அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறினார். மலை பிரசங்கத்தின் மூலம் அநேகருக்கு தேவையான வாசனங்களை அவர் சொன்னார். அதே போல ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஆண்டவரை பிரதிபலிக்கக்கூடிய நாமும் கூட அநேகருக்கு நம்ம ஆண்டவரை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். இப்படிப்பட்ட பணிகளை நாம் நம்முடைய நிமித்தம் அது குற்றப்படுத்தப்படக்கூடாது. இப்போ நாம் நிறையா மீடியாக்களில் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஊழியரை பற்றி இன்னொருத்தர் அப்படியே மாற்றி மாற்றி குறை சொல்லுகிற ஊழியங்கள் அதிகமாக காணப்படுகிறது. அந்த குறை சொல்ல ஊழியர்களை நாம் ஊக்குவிக்காமல் இருப்பதே அது ஒரு மிகப்பெரிய ஊழியம். சிலர் ஒரு ஊழியரை பற்றி தவறாகவே அவர் அப்படி செய்கிறார் இப்படி செய்கிறார், அவர் தவறு செய்தால் ஆண்டவரை பார்த்துக் கொள்வார். ஆனால் இன்னொருவர் அவரை குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நாம் அந்த வீடியோவை பார்க்கும்போது அதனுடைய வியூவர்ஸ் அதிகமாகும்போது அவர்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிறது, இல்லாத அவர்களுக்கு தேவையான புகழ் கிடைக்கிறது. அதனால் என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப அப்படிப்பட்ட வீடியோக்களை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்ட காரியங்களில் நாம் விலகி இருக்க வேண்டும், அவர்களுக்கு உடன்படாமல் இருக்க வேண்டும். மாத்திரமல்ல, நம்ம திருச்சபையை குறித்து அநேக குற்றங்களை சொல்வது திருச்சபையின் மக்கள்தான். ஊழியரை குறித்து, திருச்சபையில் நடக்கக்கூடிய பிரச்சனையை குறித்து மற்றவர்களிடம் சொல்வது திருச்சபையில் உள்ளவர்கள்தான். அது மாத்திரமல்ல, எந்த நியூஸ் பேப்பரை பார்த்தாலும், எந்த நியூஸில் பார்த்தாலும் ஒரு கொலை குற்றமாக இருந்தாலும் ஒரு கொள்ளை குற்றமாக இருந்தாலும் அதில் காணப்படுகிற பெயர்கள் கிறிஸ்தவ பெயர்களாக இருக்கிறது. சமீபத்தில் கூட கள்ளக்குறிச்சி சம்பவத்திலே கைது செய்யப்பட்ட 2 பேரில் முக்கியமான ஒருவன் ஜோசப் ராஜா என்ற பெயர். அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாய் பெயரை கொண்ட நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்காமல் ஆண்டவருடைய ஊழியத்தை குற்றப்படுத்துகிறவர்களாய் காணப்படுகிறோம். நம் நிமித்தம் திருச்சபையின் மேலே வழக்கு போடுறது நம்ம திருச்சபையின் மக்கள் தான். நீங்கள் கோர்ட்டு போனீங்க அப்படின்னா அநேக கேஸு வந்து கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ திருச்சபையின் மீது போடப்பட்டதாக இருக்கிறது. அதனால தான் பவுல் என்ன சொல்கிறார், ஊழியம் குற்றப்படுத்தாதபடிக்கு நான் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். மாத்திரமல்ல, நம் நிமித்தம் பிறர் இடரல் அடையாமல் இருக்க வேண்டும். 2 கொரிந்தியர் 6:3 யாதொன்றிலும் இடரல் உண்டாக்கப்படாமல் நம்மித்தம் ஒருவர் கூட இந்த திருச்சபையை விட்டு வெளியே செல்லக்கூடாது. நம்மை பார்த்து அவர்கள் திருச்சபைக்கு அநேகர் உள்ளே வர வேண்டுமே ஒழிய நம்முடைய நடவடிக்கைகளை பார்த்து இந்த திருச்சபை வேண்டாம் என்று வெளியே செல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. நாம் முன்மாதிரியான ரோல் மாடலாக ஆண்டவரை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையை பார்த்து அநேகர் புதிய ஆத்மாக்கள் இந்த ஆலயத்துக்குள்ளாக வர வேண்டும். இதைத்தான் உண்மையான சீடத்துவம் என்று சொல்கிறார். கிறிஸ்து என்பதை அநேகருக்கு பிடிக்கும். பைபிள் நிறைய பேருக்கு பிடிக்கும். மகாத்மா காந்தி கூட மலை பிரசங்கத்தை அதிகமாக விரும்புகிறவர். அனைவருக்கும் கிறிஸ்துவை பிடிக்கும், ஆனால் கிறிஸ்தவர்களை பிடிக்காது. காரணம் அவருடைய நடவடிக்கைகள். இப்படிப்பட்ட நடவடிக்கைகள், அவருடைய செயல்கள், நம்முடைய செயல்கள் மற்றவர்கள் பிடிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன பண்ணணும்? உண்மையான சீடராக மாற்ற வேண்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை எரியிற அக்கினி சூளையில் போட்டபோது அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு அங்கே நெபுகாத்நேச்சர் அவனுடைய மனதே மாறியது. மாத்திரமல்ல, தானியேலை என்னுடைய விசுவாச வாழ்க்கையை பார்த்து தரியு ராஜா அவன் சிங்கக்கபியில் போட்டபொழுது அதை பார்த்த தரியு ராஜா அவனுடைய விசுவாசத்தை காட்டும் தரியு ராஜாவுடைய விசுவாசம் அதிகமாக இருந்ததை நாம் வாசிக்கிறோம். நம் நிமித்தமாக அநேகர் திருச்சபைக்குள்ளாக வர வேண்டும். நம் நிமித்தமாக ஊழியர் குற்றப்படுத்தப்படக்கூடாது. நம் நிமித்தமாக இறைவனின் பணி வெளிப்பட வேண்டும். 2 கொரிந்தியர் 6:3 எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்கப்படுகிறோம் என்று கடைசியிலே வாசிக்கிறோம். இது தமிழாக்க பைபிளில் திரு விவிலியத்திலே இப்படிப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகிறோம். அழகாக கொடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகிறோம். நாம் ஆண்டவருடைய சீடர்கள் என்பதை நம்முடைய நடக்கைகளால், நாம் நம்முடைய நடவடிக்கைகளால் மற்றவர்கள் காண வேண்டும். நம் நடத்தையை சாட்சியுள்ளதாக இருக்க வேண்டும். நம்முடைய நடத்தையை பார்த்து அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
கடைசியாக உயிரை கொடுக்கக்கூடிய அல்லது உயிரை போன்ற அநேகரத்தை நாம் இழக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தானியேல் 6ஆம் அதிகாரம் 11 முதல் 23 வரை உள்ள வசனங்களிலே ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது. அந்த நாட்டு ராஜாவை தவிர வேறு ஒருவரை வணங்குகிறவர்கள் சிங்கக்கபியிலே போடப்பட வேண்டும் என்று அங்கே சட்டம் இயற்றப்படுகிறது. இது தானியேலுக்கும் தெரியும். ஆனால் தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிப்போம்.
தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளை தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
தானியேலோ என்றால் பத்திரத்தை கையெழுத்து வைக்கப்பட்டது என்பது அறிந்தது பின்பு கூட தான் முன்பு செய்து வந்தபடியே 3 வேளையும் ஜெபம் பண்ணினான். இந்த குணம் நம்மிடம் காணப்படுகிறதா? நமக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் நாம் என்ன பண்ணுவோம்? பயந்து போயிடுவோம். ஆனால் அவன் தான் சிங்கக்கபியிலே போடப்படுவோம் என்பதை கூட பயப்படவில்லை. தன் உயிரை பற்றி அவன் கவலைப்படவில்லை. தான் முன்பு செய்து வந்தபடியே எப்படி அவன் பலகணிகளை திறந்து வைத்து ஜெபம் செய்தானோ அதே போலவே செய்தான். ஒருவேளை நாம இருந்தால் பண்ணியிருப்போம், ஜெபம் பண்ணுறதை நிப்பாட்டி இருக்க மாட்டோம், எல்லாத்தையும் பூட்டிச்சுட்டு இருட்டு அறைக்குள்ள உட்கார்ந்து ஜெபம் பண்ணியிருக்கலாம். ஆனால் தானியேலோ என்றால் என்ன பண்ணுறான்? முன்பு செய்த வந்தபடியே அவன் என்ன பண்ணுறான்? திறந்து வைத்து ஜெபம் பண்ணுறான். தன்னுடைய சாவை குறித்து தன்னுடைய உயிரை பற்றி அவன் கவலைப்படவே இல்லை. யோவான் 12:24 எப்படி வாசிக்கிறோம்? கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததையாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். ஆண்டவருக்காக நாம் இழந்தோம் என்றால் அது அநேகருக்கு பலனுள்ளதாக இருக்கும். தானியேலின் வாழ்வை பார்த்த ராஜா, தானியேலுடைய விசுவாசத்தை பார்த்த ராஜா அந்த சிங்கக்கபியிலே அவனை போட வேண்டும் என்று சொன்னபொழுது அவன் சொல்கிறான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொன்னான். தானியேலுக்கு விசுவாசம் இருந்தது, ஆண்டவர் எப்படி என்னை தப்புவிப்பார் என்று. ஆனால் அதே விசுவாசம் அந்த ராஜாவுக்கிடம் காணப்பட்டது. ஏனென்றால் அந்த தானியேல் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தான். அவன் இறப்பை பற்றி கவலைப்படவில்லை. அந்த ராஜா என்ன சொல்கிறான்? நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். தானியேல் 6:16 நாம் இப்படி வாசிக்கிறோம். மாத்திரமல்ல, அந்த இரவிலே அந்த ராஜா தூங்கவே இல்லை. தன்னுடைய வழக்கமான கீத வாக்கியங்கள், உணவுகள் எல்லாவற்றையும் அவன் துறந்தான். தானியேல் 6ஆம் அதிகாரம் 19-20 காலமே கிழக்கு வெளுக்கும்போது ராஜா எழுந்திருந்து தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவனை சிங்கங்களுக்கு தப்பிக்க வல்லவராக இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அந்த ராஜா நைட்லாம் தூங்கலை. ஒருவேளை தானியேலும் சிங்கமும் படுத்து தூங்கியிருக்கலாம், நைட்டு நிம்மதியாக தூங்கியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ராஜாவுக்கு தூக்கம் வரல. ஏனென்றால் உண்மையாக ஆண்டவருக்காக ஒலி செய்கிற, ஆண்டவரை விரும்பி பற்றியிருக்கிற தானியேலை சிங்கக்கபியிலே போட்டுவிட்டோமே என்று ராஜாவுக்கு தூக்கம் வரவில்லை. அவனுடைய விசுவாசத்தை மறுநாள் காலையில் என்ன சொல்கிறான்? எப்படியும் சிங்கத்தின் வாயிலிருந்து கடவுள் அவனை தப்புவித்து இருப்பார் என்று நினைத்த அவன் என்ன பண்ணுகிறான்? தானியேலை கூப்பிட்டான். ஒருவேளை போய் யாரையாவது கூப்பிட்டு போய் எட்டிப்பாரு, இருக்கானா இல்லையான்னு பாருன்னு கூட அவர் சந்தேகத்தோடு பார்க்கவில்லை. நேராக போய் சிங்கத்தின் அந்த கெபியின் வாசல் என்று என்ன சொல்கிறான்? தானியேலே என்று பெயர் சொல்லி அழைக்கிறான். அப்படியானால் தானியேலிடம் காணப்பட்ட அதே விசுவாசம் அந்த ராஜாவிடம் காணப்பட்டது. தானியேலை பார்த்த ராஜாவுக்கு அந்த விசுவாசம் காணப்பட்டது. தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்பிக்க வல்லவராயிருந்தாரா என்று தானியேலை கூப்பிட்டு கேட்டான். நம்மை பார்த்து, நம்முடைய விசுவாசத்தை பார்த்து எத்தனை பேர் விசுவாச வாழ்க்கைக்குள்ளாக வந்திருப்பார்கள்? இங்கே தானியேல் தன்னுடைய ஜீவனை இழக்க கொடுத்தார். ஆனால் நாம் ஜீவனை கொடுக்கிறோமோ இல்லையோ, நம்முடைய காரியங்களில் சிலவற்றை நாம் இழக்க தயாராக இருக்கிறோமா? ஒருவேளை ஆண்டவருக்காக நேரத்தை நாம் இழக்க தயாராக இருக்கிறோமா? ஒரு சுகமில்லாதவர்களை பார்த்து செல்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? அல்லது ஒரு பலவீனத்திலே இருக்கிறவர்களுக்கு உதவி செய்வதற்கு நம்மளுடைய பொருளாதாரத்தை அல்லது நம்மளுடைய பணத்தை இழக்க தயாராக இருக்கிறோமா? நான் ஜீவனை கொடுப்பது மிகப்பெரிய காரியம், அது ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் ஜீவனை காட்டிலும் நம்மிடம் காணப்படுகிற ஒரு சில காரியங்களை நாம் இழக்க தயாராக இருக்கிறோமா? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு, அன்னைக்கு ஒரு நாள் சர்ச்சுக்கு போகலன்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த 2.5 மணி நேரம் அல்லது 2 மணி நேரத்தை நாம் ஆண்டவருக்காக கொடுக்க தயாராக இருக்கிறோமா? அன்னைக்கு ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு இல்லை, அன்னைக்கு ஒரு நாள் தான் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். ஆண்டவர் இதை எதிர்பார்க்கிறார். ஒரு சில நேரங்களிலே ஏதாவது ஒரு ப்ரேயர் மீட்டிங் நடக்கிறது என்றால் அங்கே நமக்கு அழைக்கப்பட்டிருந்தோம் என்றால் நாம் நம்முடைய வாகனத்தை எடுத்து பெட்ரோல் ஊற்றி அதை அந்த இழப்பை நாம் சந்திக்க தயாராக இருக்கிறோமா? இதை நாம் நம்மை பார்த்தே கேட்டுக்கொள்ள வேண்டும். சீடத்துவம் என்பது உயிரை கொடுக்கக்கூடிய பணியாகும். ஆனால் நாம் உயிரை கொடுப்பதை காட்டிலும் அநேகருக்கு உதவி செய்வதற்காக நம்முடைய நேரத்தை, நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய பணத்தை நாம் இழக்க தயாராக இருக்கிறோமா? இதை நாம் ஒரு முறை கூட நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோமா? மற்றவர்களுக்காக போய் ஜெபிக்க நேரம் இல்லை, இல்லை போய் என்னால் ஜெபிக்க முடியாது என்றால் வீட்டிலிருந்து ஜெபிக்கிறோமா? மிஷினரி ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறோமா? மிஷினரி ஊழியங்களுக்காக கொடுக்கிறோமா? நம்ம ஜீவனை இழக்க ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் ஜீவனை காட்டிலும் நாம் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நாம் இழக்க தயாராக இருக்கிறோமா? ஒரு முறை கூட நாம் சிந்திக்க வேண்டும். ஆண்டவர் மார்க் 10:45 அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார். ஆண்டவர் அநேகரை மீட்பதற்காக தன்னுடைய ஜீவனை கொடுக்க வந்தார். ஆனால் நாம் நம்முடைய ஜீவனையே ஆண்டவரை போல மாற வேண்டும் என்றால் நம் ஜீவனை கொடுக்க வேண்டும். ஆனாலும் ஜீவனை கொடுக்கவில்லை என்றால் கூட நம்மிடம் இருக்கக்கூடிய நமக்கு தேவைக்காக வைத்திருக்கக்கூடியவற்றை நாம் இழக்க தயாராக இருக்கிறோமா? எனக்கு நன்றாக பாட தெரியும் என்றால் நாம் பாடகர் வரிசையில் உட்கார்ந்து பாடுகிறோமா? இல்லை நன்றாக எனக்கு பேச தெரியும் என்றால், ஆறுதலான வார்த்தைகளை பேச தெரியும் என்றால் தனிமையில் இருக்கிறவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறுகிறோமா?
இதை நாம் எதிர்பார்க்கிறார் ஆண்டவர். சீடத்துவத்தின் மதிப்பு என்பது அதிகாரியாக அல்ல, பணிவிடைக்காரராக இருப்பது, முதன்மையானவனாக அல்ல, கடையவனாக இருப்பது, பெரியவனாக அல்ல, குழந்தையைப் போல இருப்பது. ஆண்டவரை பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடியாக நாம் இருக்க வேண்டும். ஊழியத்தை குற்றப்படுத்தாதபடிக்கு நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பிறர் இடரல் அடையாமல் நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். இறைவனின் பணியை நம்மிடம் காணப்பட இறைவனின் பணியை வெளிப்படையாக செய்ய வேண்டும். உயிரை கொடுக்கக்கூட துணிவாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சீடத்துவத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இவைகளில் நம்மிடம் காணப்படுகிற குறைகளை இந்த நாளிலே ஆண்டவரிடம் தெரிவித்து, எதிலெல்லாம் நாம் குறைவுபட்டு இருக்கிறோம், முதன்மையான இடத்தை விரும்புகிறோமா, இல்லை அதிகாரியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமா, அல்லது நான் என்னுடைய பொருட்களெல்லாம் எனக்கே என்று நினைத்து கொண்டிருக்கிறோமா, ஆண்டவருக்காக எதுவும் செய்வதற்கு நாம் தயாராக இல்லையா, அல்லது நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்கிறதா, நம்மை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை பார்க்கிறோம் என்று சொல்லுகிற அளவில் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா என்பதை நாம் ஒருமுறை கூட சிந்தித்து, இதில் ஏதாவது குற்றங்கள் காணப்பட்டால், குறைகள் காணப்பட்டால் இந்த நாளிலே ஆண்டவரிடம் கேட்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் நம்மை விலைக்கிரயமாக மீட்டுக்கொண்ட, ஆண்டவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்து விலைக்கிரயமாக மீட்டுக்கொண்ட அந்த சீடத்துவத்தை ஆண்டவர், இப்படிப்பட்ட சீடத்துவத்தை ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அதை நாம் ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.